ஏற்கனவே நடைபெற்ற ஒரு T N P S C வினாத்தாளில் செல்வ செவிலி என்கிற ஒரு வார்த்தைக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்கிறாங்க. செல்வ செவிலி அப்படின்னு. அதுக்கு விடையில் வந்து உருவகம் அப்படின்னு நமக்கு நிறைய வந்திருக்குது. அது ஏன் உருவகம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிக்காமல் அது உள்ள ஆன்சர் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை போல் வரக்கூடிய இதையும் நம்மளால் எழுத முடியாது. அப்போ அது ஏன் வந்து உருவகம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நீண்டு போகும். ஒரு ஷார்ட் ஷார்ட்டே போட்டுகிட்டு இருந்தோம் அப்படின்னா சில இலக்கணம் வந்து கொஞ்சம் விரிவாக நடத்தினா தான் அது நம்முடைய நண்பர்களுக்கு அது கொஞ்சம் புரியும்படி இருக்கும், அது கொஞ்சம் தெளிவாகிறபடி இருக்கும், அது பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் இதை கொஞ்சம் அதிகமாக போனாலும் கொஞ்சம் பொறுத்திருந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு வச்சு தான் அதற்கு பிறகு ஒவ்வொரு வினாவையும் எடுத்து நம்ம நீண்ட நெடிய ஒரு ஆலோசனையோடு கூட விளக்கத்தை பெறலாம். இப்போது உவமை அப்படிங்கிறதுக்கும் ஓ உருவகங்கிறதுக்கும் உங்களுக்கு வேறுபாடு தெரியும். உவமை அப்படின்னா ஒரு பொருளை விளக்குவதற்கு உலகம் அறிந்த ஒரு பொருளை வந்து உவமையாக சொல்கிறது. இப்போ முகம் வந்து அழகாக இருக்கிறது என்று சொல்வதற்கு நிலவை வந்து நம்ம ஓ ஓமைப்படுத்துகிறோம். அப்போ நிலவு போன்ற முகம், இந்த இடத்துல போன்ற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம ஓம உறுப்பை எடுத்துக்கிறோம். இப்போ வெறும் நிலவு முகம் அப்படின்னா போன்றங்கிற ஓம உருவு மறைஞ்சு வரதுனால ஓமை தொகைன்னு சொல்கிறோம். நிலவு போன்ற முகம்னு வந்தால் ஓமை தொடர் அல்லது ஓமை விரி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த எந்த முகத்தை சொல்கிறோமோ அந்த முகம் வந்து தனியாக இருக்குது. எந்த முகத்தை வந்து அழகாக இருப்பதற்கு கொஞ்சம் ஓமைப்படுத்துகிறோமோ அந்த நிலவு வந்து அது ஒரு இடத்துல இருக்குது. அப்போது இது ஓமானம். எதை ஓமிக்கிறோமே அது ஓமானம், எதை விளக்குறோமோ அது ஓமேயம். அப்போ ஓமேயத்தை விளக்குவதற்கு ஒரு ஓமானத்தை எடுத்துக்கிறோம். இங்கே ஓமானம் தனியாக இருக்குது, ஓமேயம் தனியாக இருக்குது. இப்போ ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒன்று தான் இந்த போன்றங்கிற ஓம உருபு அப்படின்னு தெரியும். அப்போ நிலவு தனியாக இருக்கிறது, முகம் தனியாக இருக்கிறது. முகத்துக்கு வந்து ஓமையாக நிலவை சொல்கிறதுனால நிலவு போன்ற முகம் என்று விரியாகவும் சொல்லலாம், நிலவு முகம் என்று ஓமை தொகையாகவும் சொல்லலாம். இதே இந்த முகமே வந்து நிலவாக இருக்குன்னு வச்சுங்க, முகம் வேறு நிலவு வேறு என்று பார்க்க முடியாத அளவுக்கு அந்த முகமே நிலவாக இருந்துச்சுன்னா நம்ம எப்படி சொல்லுவோம்? முக நிலவுன்னு சொல்லுவோம்.
முக நிலவுன்னு சொல்லுவோம். இங்கு முகம் வேறு, நிலவு வேறு. அதாவது ஓமைக்கப்படுகிற பொருள் வேறு, ஓமானம் சொல்லக்கூடிய பொருள் வேறு இல்லாமல் ரெண்டும் ஒரே இடத்துல அமைஞ்சு பிரிக்க இயலாத வகையில் இருந்துச்சுன்னா அதுதான் உருவகம் அப்படின்னு பேர். இன்னொரு விதத்தில் சொன்னோம்னா ஓமையினுடைய தலைகீழ் வடிவம் வந்து உருவகம்னு சொல்லலாம். இப்போ பவளவாய் அப்படின்னு சொன்னோம்னா அது ஓமை, வாய் பவளம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது உருவகம். இங்கு பவளம் வாய்னா பவளத்தை போன்ற வாய், பவளம் தனியாக இருக்குது, வாய் தனியாக இருக்குது. இடையில போன்றங்கிற ஓம உருவு வெளிப்படையாக வருது, மறைஞ்சு வருது. அப்போ அது ஓமை, அது ஓமை தொகை. இங்கே வாய் என்ற பொருள் தனியாக இருக்குது, பவளம் தனியாக இருக்குது, ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு போலங்கிற ஓம உருவு இருக்குது. பவளத்தை பார்த்து தான் அது போல் வாய் இருக்கிறதுனால பவளம் போன்ற வாய்ங்கிறோம். அந்த பவளமே வாயாக இருந்துச்சுன்னா, வாய் போல் இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், வாய் பவளம்னு சொல்லுவோம். அப்போ அதுதான் வந்து உருவகம். இங்கு வாய் தனியாகவும் பவளம் தனியாக பிரிக்க முடியாமல் அந்த பவளமே வாயாக இருக்கிறது தான் உருவகம்னு பேர். அப்போது ஓமையினுடைய தலைகீழ் வடிவம் பவள வாயினா ஓமை, வாய்ப்பவளம் அப்படின்னா உருவகம். முகத்தாமரை, அது முகத்தாமரை அப்படின்னா உருவகம். தாமரை முகம்னா ஓமை, தாமரை முகம்னா ஓமை, முகத்தாமரைனா உருவகம். சரி, இப்போ இதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ செல்வ செவிலி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இந்த செல்வ செவிலிங்கிற வார்த்தையினுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அந்த குறளை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த குறள் என்ன அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியல் உண்டு என்கிற ஒரு குறள். இதில் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருள் அருள் குழவி எது ஈனுது? அன்பு ஈனுது. அப்போ அன்பு தாய். எது வளர்க்குது? செல்வம் என்கிற செவிலி. அப்போது நல்லா புரிஞ்சுங்க, செல்வத்தாய், சாரி மன்னிக்கணும், அன்பு தாய், அன்பு தாய், அன்பு தாய் எதை ஈனுது? அருள் குழவியே. அருள் குழவி அப்படின்னா குழவினா குழந்தை.
எது அந்த குழவியை வளர்க்கும் அப்படின்னா பொருளாகிய செவிலி, பொருள் செவிலி, பொருள் செவிலி. ஈனுவது அன்பு, அன்பு என்கிற தாய். ஒரு குழந்தைய ஈனுவது அன்பு தாய். அதை வளர்க்குறது யார்? செவிலித்தாய். அந்த செவிலி யார்? செல்வ செவிலி, அதாவது பொருள் செவிலி. அப்போ அன்பு தாய் அருள் குழந்தையை ஈன்றெடுக்கிறது, பொருள் செவிலி அதை வளர்க்கிறது. அப்போ அன்பென்னும் தாயால் பெற்றெடுக்கப்பட்ட அருள் என்னும் குழந்தை பொருள் செல்வமாகிய செவிலித்தாயால் வளரும் அப்படிங்கிறது தான் அந்த குல அந்த குறளுக்கான பொருள். அப்போது அன்பு தாய் அப்படின்னா என்ன? அந்த அன்பே தாயாக இருக்கிறது, அது உருவகம்தான், அது உருவகம்தான். அன்பு தாய்ங்கிறதும் உருவகம்தான். அருள் குழவி இல்லையா, அருளே குழவியாக இருக்கிறது, அது உருவகம்தான். பொருளே செவிலியாக இருக்கிறது, செல்வமே செவிலியாக இருக்கிறது, அப்போ அதுவும் உருவகம்தான். அப்போது இந்த திருக்குறளை பார்த்தீங்கன்னா அன்பு தாயாக உருவகம் செய்யப்படுகிறார் படுகிறது, அருள் குழவியாக உருவகம் செய்யப்படுகிறது, பொருள் செவிலியாக உருவகம் செய்யப்படுகிறது. அப்போ அன்பு தாய் அருள் குழவியை பெற்றெடுத்து பொருள் செவிலியால் வளர்க்கப்படுகிறது என்று அர்த்தம். அப்போது இங்கே அன்பு வேற தாய் வேற என்று பிரிக்க முடியாது, அருள் வேற குழவி வேற என்று பிரிக்க முடியாது. அருளே குழவி, அன்பே தாய், பொருளே செவிலி. அப்போது ஓமானத்தையும் ஓமேயத்தையும் பிரிக்க முடியாமல் இரண்டும் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா, இரண்டும் பின்னி பிணைந்து ஒன்றாக இருந்துச்சுன்னா அதுதான் உருவகம். அன்பு தாய், அருளே குழவி, பொருளே செவிலி, இதுதான் உருவகம். அதில் தான் செல்வச் செவிலிங்கிறது உருவகம் அப்படின்னு சொல்கிறாங்க என்பதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே உருவகம் என்பது ஓமானம் சொல்லக்கூடிய பொருள், ஓமிக்கப்படுகிற பொருள் இரண்டும் தனியாக தனியாக இல்லாமல் இரண்டும் ஒரே இடத்தில் இருந்தால் அது உருவகம். இன்னும் சொல்ல போனால் ஓமையினுடைய தலைகீழ் வடிவம் உருவகம் அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் பொருள் செவிலி என்று சொல்லக்கூடிய செல்வச் செவிலி உருவகம் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ரொம்ப நீண்ட ஒரு வீடியோ போயிடுச்சு. ஏன்னா சில விஷயங்களை வந்து நம்ம விளக்கி அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்து நம்ம அதை அதை வந்து நம்ம மாதிரியாக வச்சு பிற பிற வார்த்தைகளை நம்ம இலக்கணத்தை பொருத்த முடியுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.